ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு முதல்ல ஏற்றக்கூடிய யம தீபம் பத்தின ஒரு பதிவு தான். இந்த தீபத்தை யார் ஏற்றணும், எத்தனை விளக்குகள் ஏற்றணும், ஏற்றக்கூடிய முறை, நாள், நேரம், திசை, எந்த திசை நோக்கி இந்த விளக்கு ஏற்றணும், எந்த எண்ணெய் பயன்படுத்தணுங்கிறத பத்திலாம் டீட்டெயிலாக இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி இப்போ யம தீபம் ஏன் ஏற்றணுங்கிறத பத்தி பார்த்துடலாம். அதாவது மகாலயபட்ச காலத்துல பதினைந்து நாட்கள்ல பூலோகத்துக்கு நமது முன்னோர்கள் வருகிறார்கள்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்படி வந்த முன்னோர்கள் அவர்களுக்கு மகாலயபட்ச காலத்துல திதி கொடுக்கிறோம் நாம. அப்படி வந்த முன்னோர்கள் வந்து திரும்ப செல்வதற்கு, மீண்டும் வந்து திரும்ப செல்றதுக்கு வெளிச்சம் காட்டுவது தான் யம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தை தீபாவளி காலத்துல வர்ற thirayothasi திதியில வந்து நம்ம ஏற்றணும். யம தீபமானது நம்ம வீட்டுல துர்மரணம் அடைந்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் நமக்கு பிரச்சனை கொடுக்கறத இந்த தீபத்தை பார்த்துட்டு நிறுத்திவிட்டு நமக்கு நலன்களை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. யம தீபம் ஏற்றுவதனால என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தீபாவளிக்கு முன்பு இந்த தீபத்தை ஏற்றுறதுனால நம்ம குடும்பம் வந்து விருத்தியாகும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி நமக்கு வாய்ப்புகள் தானாகவே வரும். இப்ப தீபாவளிக்கு முன்பு ஏற்றக்கூடிய இந்த யம தீபத்தை வந்து எப்ப ஏற்றுவோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பொதுவா கணக்கிடுற விதம் பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய திரை தேய்பிறை thirayothasi திதியில தான் நாம இந்த விளக்கை ஏற்றுவோம். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு முதல் நாள் அமையும். ஆனா இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா thirayothasi thithi தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பத்தி ரெண்டுக்கு தொடங்குது. முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது புதன்கிழமை அக்டோபர் முப்பது ஒன்று பதினைந்துக்கு முடியுது. நாம இந்த தீபம் எப்பவுமே ஏற்ற வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரத்துல தான் ஏற்றணும். thirayothasi தொடங்கி நமக்கு அந்த மாலை நேரம் எப்போ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு வருது. இந்த நேரத்துல அதாவது மாலை நேரத்துல ஏற்றணும். இந்த யம தீபத்தை ஏற்றக்கூடிய முறைகளை பத்தி பார்த்துடலாம். ஏற்ற வேண்டிய நாள் பார்த்தாச்சு, செவ்வாய்க்கிழமை நம்ம ஏற்றணும். இப்ப ஏற்ற முறை பார்த்தீங்க அப்படின்னா யம தீபம் ஏற்றுறது வந்து வீட்டுல உள்ள ஆண்கள் பெண்கள் யாருனாலும் ஏற்றலாம். ஆனா ஏற்ற வேண்டிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வெளியில தான் கண்டிப்பா ஏற்றணும். வீட்டுக்குள்ள இந்த விளக்கை ஏற்றக்கூடாது. ஏற்றுறதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அகல் விளக்குகள் ஏற்றலாம். அதாவது எட்டு திசையை நோக்கியும் இந்த விளக்கை ஏற்றலாம். இல்லது எட்டு விளக்கு எங்களை ஏற்ற முடியாது, ஏதாவது ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாலும் ஒரே ஒரு விளக்கு மட்டும் தெற்கு திசையை நோக்கி ஏற்றலாம். அதாவது எட்டு விளக்கு ஏற்றவங்க எட்டு பக்கம் எட்டு திசையை நோக்கியும் விளக்க வச்சு ஏற்றலாம். ஒரு விளக்கு ஏத்துறவங்க தெற்கு திசையை நோக்கி விளக்க வச்சு ஏத்தணும். அதாவது விளக்கோட திரி வந்து தெற்கு திசை நோக்கி இருக்கணும். இப்போ என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் தான் நமக்கு எப்பவுமே யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றி விளக்குல பஞ்சுத்திரி போட்டு இந்த விளக்கை ஏற்றணும். எங்க ஏற்றணும் அப்படின்னா வீட்டுக்கு வெளியில உயரமான இடத்துல நாம ஏற்றணும். உயரமான இடம்னா இப்போ மொட்டை மாடியில ஏற்றணும்னாலும் ஏற்றலாம், இல்லை அப்படின்னா காம்பவுண்ட் வால்ல ஏற்றலாம். அதாவது தலைவாசலுக்கு வெளியில ஏற்றணும், உள்ள மட்டும் ஏற்றிடக்கூடாது, தலைவாசலுக்கு வெளியில ஏற்றணும். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதுல பஞ் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, பஞ்சுத்திரி போட்டுட்டு அந்த விளக்குக்கு வந்து நீங்க வந்து பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு தெற்கு திசை நோக்கி அந்த விளக்கை வச்சுட்டு நீங்க ஏற்ற முறை பார்த்தீங்க அப்படின்னா விளக்குக்கு பின்புறத்துல இருந்து ஏற்றணும். அதாவது தெற்கு திசை நோக்கி நீங்க விளக்க வச்சிருக்கீங்கன்னா நீங்க வந்து எங்க இருக்கணும்னா வடக்கு திசையில நீங்க இருந்துக்கணும். பின்புறம், அதாவது விளக்குக்கு பின்புறத்துல இருந்துட்டு அந்த விளக்கை ஏற்றணும். இப்ப விளக்கை ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா அணையாம வச்சுக்கோங்க. அணையாம இடத்துல ஒரு மறைவா, அதாவது உயரமான இடத்துல வச்சு நீங்க அணைவா வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்க வீட்டுல காம்பவுண்ட் வால் இல்ல, வீட்டுக்கு வெளியில வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பலகை போட்டு அதுக்கு மேல வைங்க. ஆனா திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பொருள்களை நாம பயன்படுத்தக்கூடாது. அந்த அகல் விளக்கோ சரி, இல்ல தீப்பெட்டி, நம்ம என்னென்ன பயன்படுத்துறோம் அந்த பலகை எது வச்சு நீங்க ஏற்றுறீங்களோ அந்த பொருள்களை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. இது முன்னோர்களை நினைச்சு ஏற்ற வேண்டியது. அதனால வீட்டுக்குள்ள நம்ம எப்பவுமே கொண்டு வரக்கூடாது. அந்த அகல் விளக்குமே தானா அணையணும். அதாவது நாம வந்து அதை வளர வைக்க கூடாது. விளக்க வந்து அதுவா எண்ணெய் தீர்ந்து அதுக்கப்புறம் அந்த விளக்கு வந்து வளரணும். நாம வந்து எப்பவுமே அதை ஊதியோ அல்லது அணைச்சோ பூ வச்சு அணைச்சோ வளர வைக்க கூடாது. இப்ப ஏற்ற வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்கு மேல ஏழு பத்துக்குள்ள நீங்க விளக்கை ஏற்றுக்கோங்க. கண்டிப்பா ஏற்ற வேண்டிய நட்சத்திரங்களும் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தா பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரத்துக்காரவங்க இந்த விளக்கை கண்டிப்பா ஏற்றணும். அப்படி ஏற்றுறது மிகவும் நல்லது. அதாவது இந்த விளக்கு யார் ஏற்றக்கூடாதுன்னா குழந்தைகள் ஏற்றக்கூடாது, திருமணம் ஆகாதவர்கள் ஏற்றக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் ஏற்றக்கூடாது. மற்றவங்க ஆண்கள் சரி பெண்கள் சரி யாருனாலும் இந்த விளக்கை ஏற்றலாம். இப்போ அந்த விளக்கை ஏற்றுனதுக்கு அப்புறம் உங்க முன்னோர்களை நினைச்சு ஒரு நிமிடம் நீங்க வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த விளக்கு அணைஞ்சதுக்கு அப்புறம், அதாவது அதுவா வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த விளக்கை நீங்க இப்போ பழைய வேஸ்ட் எல்லாம் சேர்ப்போம்ல, அதாவது பூ நம்ம பூஜைக்கு பயன்படுத்தின பொருள்கள்லாம் வேஸ்ட்ல போடுவோம்ல, அந்த திங்ஸோட சேர்த்து இதையும் நீங்க டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ள கண்டிப்பா கொண்டுறாதீங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.